கரூரில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த சம்பவம் நடந்த பகுதியில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் ஆய்வு செய்தார். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் பரப்புரையில் ஈடுபட்டிருந்த போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி இதுவரை நாற்பத்தோரு பேர் உயிரிழந்துள்ளனர். நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய இந்த சம்பவத்திற்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்தனர். இதில் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் கரூரில் சம்பவம் நடந்த வேலுச்சாமிபுரம் பகுதிக்கு நேரில் சென்று ஆய்வு செய்தார். அப்போது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த், கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி உள்ளிட்டோர் அடங்கிய குழுவினரும் உடனிருந்தனர்.
இல்லைங்க மேடம், ரெண்டு ரெண்டு போயிட்டாங்க மேடம். ரொம்ப கமெண்ட் போடுறாங்க மேடம்.
அதை நான் பேசுறேன்.
நாங்கெல்லாம் எதுவுமே வேணும்னு பண்ணணும்னு நினைக்கலைங்க மேடம். ஏன்னா எங்க புள்ள
சரி, கமெண்ட் எல்லாம் படிக்காதீங்க. யாராவது எதையா போடுவாங்க. நம்ம ஊர்ல நமக்கு தெரியும், நம்ம இருக்க மாட்டோம், பாத்துக்கலாம். நீங்க கமெண்ட்டை பத்தி எல்லாம் யாரும் படிக்காதீங்க. தெரியும் எனக்கு.
முன்னதாக கோவை விமான நிலையம் வந்தடைந்த கே சி வேணுகோபாலுக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விஜய் வசந்த், மாணிக்கம் தாகூர், காங்கிரஸ் சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார் உள்ளிட்டோர் வரவேற்பு அளித்தனர்.